கண்ணால் வருவதை ஏற்றுக்கொள், கால் பதிவுகள் அழியாது. வான் வெளிவரை தொட்டுச் செல், உன் பரம்பரை முடிவேது. விழித்தவன் தூங்க கூடாது, எழுத்த பின் விழுதல் ஆகாது. வராத பொழுது வருகிற பொழுது வாருக்குள் தராத ஒன்றை தருகிற நேரம் வா, பறந்து மண் மேல் இருந்து விண் போல் உயர்ந்து.
சாதாரண குடும்ப பின்னணியில் பிறந்து வளர்ந்து வழிகாட்டுதலுக்கு ஆளின்றி தவித்து காவலர் உதவி ஆய்வாளராக முன்னேறியிருக்கும் இளைஞர் ஒருவர் தன்னை போன்று யாரும் கஷ்டப்பட்டு விடக்கூடாது என கடந்த ஒன்பது ஆண்டுகளில் இலவச பயிற்சி அளித்து காவல்துறை, தீயணைப்புத்துறை, ரயில்வே தேர்வு என முன்னூறுக்கும் மேற்பட்டோரை தேர்வடைய செய்து ஊக்கப்படுத்தி வரும் சதீஷ்குமாரிற்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. திருவாரூர் அருகே உள்ள ஆண்டிபாளையத்தைச் சேர்ந்த வரதராஜன் அம்சவள்ளி தம்பதியரின் இரண்டாவது மகன் முப்பத்தி இரண்டு வயதான சதீஷ்குமார் பிஎஸ்சி கணிதம் முடித்திருக்கிறார். தந்தை வரதராஜன் நோய்வாய்ப்பட்டு வீட்டில் முடங்கியுள்ள நிலையில் தாய் அம்சவள்ளி அரசு பள்ளி ஒன்றில் சத்துணவு கூட சமையலராக பணிபுரிந்து வருகிறாராம். ஒரு அண்ணன் கொத்தனாராக பணிபுரிந்து வரும் நிலையில் காவல்துறையில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற வெறியோடு செயல்பட்டு வந்த சதீஷ்குமார் கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டு பதிமூன்றாம் ஆண்டில் சீருடை பணியாளர் தேர்வு எழுதி இரண்டாம் நிலை காவலராக திருவாரூரில் தேர்ச்சி பெற்று பணியாற்றி வந்தார். மீண்டும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் நேரடியாக காவல் உதவி ஆய்வாளர் தேர்வை எழுதி வெற்றி பெற்ற அவர் தற்போது திருவாரூர் மாவட்ட தடயவியல் துறையில் உதவி காவல் ஆய்வாளராக பணிபுரிந்து வரும் நிலையில் தனக்குத்தான் வாழ்வில் முன்னேற யாருடைய உதவியும் கிடைக்கவில்லை, கஷ்டப்பட்டேன். இது போன்று சாதாரண குடும்ப பின்னணியில் உள்ளவர்களுக்கு வழிகாட்டுதல் இருந்தால் அவர்கள் முன்னேறுவார்கள் என்பதை உணர்ந்து தனது கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிலிருந்து சீருடை பணியாளர் தேர்வு, எழுத்து தேர்வு, உடற்பயிற்சி தேர்வு போன்றவற்றிற்கு இலவச பயிற்சி அளித்து வந்திருக்கிறார்.
நம்ம போலீஸாக ஜாயின் பண்ணுறப்ப எங்களுக்கு படிக்கிறத பற்றி அவேர்னஸ்லாம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வந்து போலீஸ் வேலைக்கு ஜாயின் பண்ணோம். சரி, நம்மள மாரி எல்லோரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதுமாரி கிராமத்தில் பொருளாதார ரீதியாக யார் கஷ்டப்படுறாங்க, ஃபஸ்ட்டு நம்ம ஊரை பார்த்தோம். நம்ம ஊரில் கஷ்டப்படுறவங்கள ரெண்டாயிரத்தி பதினேழில் என் கூட வேலை பார்க்குற சதீசலன்னு சொல்லிட்டு போலீஸ் இருக்காப்புல, அவர் மூலியமாக ரெண்டு பேர் தான் ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப ஃபஸ்ட்டு அஞ்சு பேர் படித்தாங்க. அப்படியே அடுத்தடுத்த பேட்சில் நிறைய பேரை சேர்க்க இம்ப்ரூவ் பண்ணோம். இம்ப்ரூவ் பண்ணப்போ ஒவ்வொரு பேட்ச்லேயும் நிறைய பேர் பாஸ் பண்ணாங்க. இப்போ கிளாஸ்னால் கிளாஸ் மட்டும் கிடையாது, ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் உண்டு, எல்லாமே சொல்லிக் கொடுத்துருவோம். கம்பல்சரியாக வந்து ஜாயின் பண்ணால் வேலை வாங்கி கொடுக்குற வரைக்கும் கம்பல்சரியாக எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுத்தா வேலை வாங்கி நிறைய பேர் கிராமத்துலேருந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு பேட்ச், பதினெட்டு பேட்ச், அப்படியே ஒவ்வொரு பேட்ச் ஆரம்பிச்சு சரி நம்ம தான் எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கோம், எஸ்ஐ கிளாஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எஸ்ஐ கிளாஸ் எடுத்தோம். எஸ்ஐ கிளாஸையும் பாஸ் பண்ணாங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணோம். அதுலேயும் பாஸ் பண்ண வச்சோம். அப்புறம் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணோம். இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறப்ப என் கூட வேலை பார்க்குற எஸ்ஐஸு, எனக்கு முன்னாடி போன சீனியர்ஸ், அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு நடத்தினோம். ஓரளவு சக்ஸஸ் பண்ணோம் சார். அப்புறம் எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாம் அதுக்கும் கிளாஸ் எடுத்தோம், அதையும் கண்டக்ட் பண்ணோம்.
முதல் தேர்விலேயே மூன்று பேர் தேர்ச்சி பெற இந்த தகவல் அறிந்த சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் சதீஷ்குமாரை அணுகி கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ஏராளமானோருக்கு அவர் இலவச பயிற்சி அளித்து வரும் நிலையில் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், இளம்பெண்கள் காவல் உதவி ஆய்வாளர், தீயணைப்புத்துறை காவல்துறை மற்றும் ரயில்வே தேர்வுகளிலும் வெற்றி பெற்று அரசு பணியில் இணைந்துள்ளனர் என பெருமையுடன் கூறும் சதீஷ்குமாருக்கு ஏராளமானோர் பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து வருகிறார்கள்.
இங்கே வந்து அண்ணன் பிசி எக்ஸாம் ஃபஸ்ட்டு இங்கே வந்ததே பிசி எக்ஸாமுக்கு தான். பிசி எக்ஸாமில் ஒரு கட் ஆஃபில் ஒரு ரெண்டு மார்க்கு நான் வித்தியாசத்தில் போயிட்டேன். அப்போது டவுன் ஆகி உக்காந்துட்டேன், நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சதீஷ் அண்ணன் வந்துட்டு மோட்டிவேட் பண்ணி எஸ்எஸ்சிக்கு போங்க, அது இது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எஸ்எஸ்சி நமக்கு அவனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் கிட்டத்தட்ட ரொம்ப ரூம் ரூமில் தங்கிட்டு தான் படிக்கிறேன். இங்கே நான் வேதாரண்யம் ஊர், வேதாரண்யத்துலேருந்து இங்கே கஷ்டப்பட்டு இங்கே வந்து படிக்கிறேன் அப்படின்னா அது சதீஷ் அண்ணனால மட்டும்தான். அண்ணன் என்னென்னா பெருசாக கஷ்டப்படுறவங்க யாரும் எல்லாருமே முன்னாடி வரணும், அவங்க எல்லா வேலைக்கும் போகணும் அப்படின்றது மட்டும்தான் அவங்க ஆசைப்படுவாங்க. எனக்கே அமௌண்ட்டு நிறைய ப்ராப்ளம் வரும்போதுட்டு அண்ணன் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எங்கள் அண்ணன் சதீஷ் அண்ணனும் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.